சுதந்திர இந்தியாவில் என்னை போன்ற சுமார் இரண்டு லட்சத்திற்கு மேல் வாக்குகள் அளித்த பொதுமக்களுக்கு என்றென்றும் நன்றி கடனாக இருப்பேன். வேலூர் MP பேச்சு. நடந்து முடிந்த வேலூர் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து கீவா குப்பம் தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் திறந்த ஜீப்பில் நின்று நன்றி தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து காந்தி நகரில் வாக்களித்தவர்களுக்கு நன்றி தெரிவிக்க வருகை தந்தார். அப்போது ஒன்றிய குழு தலைவர் சத்யானந்தம் சால்வை அணிவித்து வரவேற்றார். பின்னர் பெண்கள் ஆரத்தி எடுத்து எம்பியை வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து திறந்த ஜீப்பில் வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்தனர். அவர் பேசுகையில், சுதந்திர இந்தியாவில் நடைபெற்ற வேலூர் நாடாளுமன்ற தேர்தலில் சுமார் இரண்டு லட்சத்திற்கு மேல் வாக்குகள் பெற்று அபார வெற்றி பெற்றேன். இதற்கு தொகுதி மக்களுக்கு என்றென்றும் நன்றி கடனாக இருப்பேன். மேலும் பெண்களுக்கு மகளிர் உதவித்தொகையினை முழுமையாக வழங்கப்படும். அது மட்டுமின்றி முதியோர், மாற்றுத்திறனாளி, விதவை உள்ளிட்ட உதவித்தொகை கோருபவர்கள் மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் மனுக்களை வழங்கி திட்டங்களை பெற்றுக் கொள்ளலாம் என்றார். இதில் தாட்டிமானப்பள்ளி பஞ்சாயத்து தலைவர் சக்திதாசன், திமுக மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ராஜ்கமல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இந்த தேர்தல் நீங்க அளித்த வாக்கு வாக்குகள் கிட்டத்தட்ட என்னை ரெண்டே கால் லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் என்னை வெற்றி பெற செய்திருக்கீங்க. இது அற்புதமான வெற்றி. இது வரைக்கும் சுதந்திர இந்தியாவுல எத்தனையோ தேர்தல் நடந்திருந்தாலும் அத்தனை தேர்தல்ல யாருக்குமே இவ்வளவு பெரிய வெற்றி வாய்ப்பு கிடைச்சது கிடையாது. அந்த வெற்றி வாய்ப்பை கொடுத்த அத்தனை வாக்காளர் பெருமக்களுக்கும் கழக தோழர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை உங்க பாதத்தை வைத்து சமர்ப்பிக்கிறேன். தேர்தல்ல நான் கொடுத்த வாக்குறுதிகள் அத்தனை வாக்குறுதிகளுமே கண்டிப்பாக நிறைவேற்றப்படும் என்பதை மீண்டும் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். தேர்தல்ல நம்ம நான் மட்டுமல்ல, நம்ம முதலமைச்சர் அவர்களும் கொடுத்திருக்கக்கூடிய அத்தனை வாக்குறுதிகளும் கண்டிப்பாக நிறைவேற்றப்படும் என்றது உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். உதாரணத்துக்கு முதியோர் பென்ஷன், அதே மாதிரி கலைஞர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய், இந்த மாதிரி தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் நம்ம முதலமைச்சர் மக்கள் ஒரு முதல்வர் அப்படின்ற ஒரு அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்து கொடுத்திருக்கார். அதன்படி வருகிற ஆறாம் தேதி கேடிஎம் மகால் கொண்ட சமுத்திரத்துல ஒரு முகாம் நடத்துறாரு நம்ம முதலமைச்சர். அந்த முகாமின் பெயர் மக்களோடு முதல்வர் என்ற அந்த திட்டம். அங்க நீங்க போய் உங்களுடைய மனுக்களை நீங்கள் எல்லாம் என்னென்னலாம் உங்களுக்கு அளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.